இன்னொரு எண்ணம் இருக்கு அவர்கிட்ட.
என்ன
அதாவது இந்த வர்ற சட்டமன்ற தேர்தலில் ஒரு 30 பேரை வந்து நான் தேர்ந்தெடுத்து பழைய அமைச்சர்களை அவர்களை வந்து ஜெயிக்க வச்சு நான் மறுபடியும் எதிர்க்கட்சி தலைவராகிடுவேன், அது கேபினட் அந்தஸ்து தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ
மறுபடியும் ஆட்சிக்கு தானே வர விரும்புறாரு அவரு.
ஆட்சிக்கு எங்கே வர்றாரு? எப்படி வர முடியும்? எப்படி சார் வர முடியும்? அவர் ஒற்றை தலைமை ஏற்றதுனால எந்த தேர்தலில் ஜெயிச்சார்? இப்போ 7 தொகுதியில் டெபாசிட் இருக்காது, 13 தொகுதியில் 3ஆம் இடம். கன்னியாகுமரியில் அவர் என்ன சொன்னார் பேட்டியில்? நாடாளுமன்ற தேர்தல் வர சட்டமன்ற தேர்தல் வர, சட்டமன்ற தேர்தலுக்கு இடைத்தேர்தல் நடந்துச்சு எங்கே? கன்னியாகுமரியில். அதில் எவ்வளோ ஓட்டு வாங்கினாங்க? 95,000 ஓட்டு வாங்கியிருக்கு காங்கிரஸ். அங்கே ஜெயிச்ச வெற்றி பெற்ற வேட்பாளர் ஒரு மகளிர் ஒருத்தர் ஜெயிச்சிருக்காங்க. நம்ம எவ்வளோ வாங்கினோம்? AIADMK வாங்கின ஓட்டு 5000 ஓட்டு.
விளவங்கோட்டில் 2016 டெபாசிட் போச்சு.
முன்னால் ஜெயிச்சு மந்திரிலாம் இருந்திருக்காங்க விளவங்கோட்டில். முன்னால் ஜெயிச்சுல மந்திரிலாம் இருக்காங்க.
ஆனா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்.
அங்கே வந்து ஒரு தேசிய பார்வை இருக்கும்.
அதுதான் அதான். ஆனா நீங்க சொல்றது புதுசா இருக்கு.
தேசிய பார்வை,
அவர் வந்து கூட இருக்கிறவங்கள்ட்ட சொல்றாங்கன்னு நீங்க கேள்விப்படுறீங்க.
ஆமாம்,
திருப்பி எதிர்கட்சி தலைவர் அவரை பத்தியா?
அதை பற்றியும் சிந்திச்சுட்டு இருக்காரான். இப்போ
கூட இருக்கிறவங்க எல்லாம்
பணம் செலவழித்து நான் ஒரு 30 தொகுதி 30 ஆளுகளை வந்து நிப்பாட்டி எதிர்கட்சி தலைவராக வந்துடுவேன் ஜெயிச்சு.
அதான் ஏற்கனவே இருக்காரு.
ஒரு அரசியல் கட்சி இத்தனை வருஷம் 30 ஆண்டு காலம் ஆண்ட கட்சியை போய்கிட்டு
சரி, எதிர்கட்சி தலைவரா ஏற்கனவே கூடுதல் எம்எல்ஏ வச்சிருக்கிறாரு. நீங்க சொல்றது ஏதாவது லாஜிக் இருக்கா? அவரு 30 பேரை வச்சுட்டு மீண்டும் எதிர்கட்சி.
இது எப்போ இருந்தது எதிர்கட்சி தலைவரா? எல்லாம் ஒன்றா இருக்கும்போது வந்தது, எல்லாம் ஒன்றா இருக்கும்போது வந்தது. அதுக்கு பின்னால் ஏதாவது வர முடிஞ்சதா சார்?
இது உங்கள்கிட்ட சொன்னது முக்கியமானவங்களா?
சார்
இது உங்கள்கிட்ட சொன்னது முக்கியமானவங்களா?
இது எப்படி சார் நான் சொல்ல முடியும்? அதைத்தான் நான் ரகசியம் பரம ரகசியம் ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
சரி, ரெண்டு ரகசியமா சொல்லுங்க. சேல ஆரம்பிச்சு இன்னல முடிகிறவங்களா, வேல ஆரம்பிச்சு நீல முடிகிறவரா,
அதான் எப்படி நீங்கள் கேட்டாலும் என்னிடம் இந்த பதில் வராது.
தாழ ஆரம்பிச்சு நீல முடிகிறவரா, நாள ஆரம்பிச்சு இன்னல முடிகிறவரா?
அதெல்லாம் கிடையாது. பாவம் அவங்கெல்லாம் பாவம். அதான் AIADMK பரவாயில்ல பாவம் இருக்காங்க, பாவம் இருக்காங்க. சரி, எப்படியாவது இப்போ வந்து நம்ம வந்து அப்பப்போ இது பண்ணுறாரு, இது பண்ணிட்டு போகிறாங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் முடிவாக இணையாமல் AIADMK வெற்றி பெற முடியாது என்ற சூழல் இப்பொழுது உருவாகியிருக்கிறது.